தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவரை துதித்து ஆராதிக்கலாமா? நம்ம எல்லாரும் சேர்ந்து. அகிலத்தையும் ஆகாயத்தையும் உந்தன் வல்ல பராக்கிரமத்தாலே ஆண்டவர் நீ சிருஷ்டித்தீரே உந்தன் வல்ல கரத்தினாலே. அகிலத்தையும் ஆகாயத்தையும் உந்தன் வல்ல பராக்கிரமத்தாலே ஆண்டவர் நீ சிருஷ்டித்தீரே உந்தன் வல்ல கரத்தினாலே. ஆகாதது ஒன்றுமில்லை, உம்மால் ஆகாதது ஒன்றுமில்லை, ஆகாதது ஒன்றுமில்லை, உம்மால் ஆகாதது ஒன்றுமில்லை. சர்வ வல்லவரே, கனமகிமைக்கு பாத்திரரே, ஆகாதது என்று ஏதுமில்லை உம்மால் ஆகாதது என்றுமில்லை, ஆகாதது என்று ஏதுமில்லை உம்மால் ஆகாதது ஒன்றுமில்லை. அகிலத்தையும் ஆகாயத்தையும் உந்தன் வல்ல பராக்கிரமத்தாலே ஆண்டவர் நீ சிருஷ்டித்தீரே உந்தன் வல்ல கரத்தினாலே. என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே, ஏசன்னை ரட்சித்தா நான் ஆடி பாடுவே. என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே, ஏசன்னை ரட்சித்தா நான் ஆடி பாடுவே. எவரும் அறியாரே என்னுள்ளம் பொங்குதே, என்னுள்ளம் பொங்கி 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 வழியுதே. என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே, ஏசன்னை ரட்சித்தா நான் ஆடி பாடுவே. எவரும் அறியாரே என்னுள்ளம் பொங்குதே, என்னுள்ளம் பொங்கி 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 வழியுதே. ஹல்லேலூயா. நான் சேவிக்கும் தேவன் இயேசு கிறிஸ்துவானவர், வானம் பூமி போற்றும் சேராபீன்கள் பாடும் வல்லமை உள்ளவர். வானம் பூமி போற்றும் சேராபீன்கள் பாடும் வல்லமை உள்ளவர்.
ஆ ஹல்லேலூயா, ஆ ஹல்லேலூயா, ஆ ஹல்லேலூயா, ஆ ஹல்லேலூயா. உங்க பரிசுத்த பிரசன்னம் தொடர்ந்து எங்களை ஆளட்டும். எல்லாரும் மேலும் உங்க கிருபையை தேவன் கட்டளையிட்டு ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாததல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வேத வசனம் நமக்கு ஒரு அருமையான வாக்குறுதியை கொடுக்கிறது. என்ன வாக்குறுதி? மனுஷனாலே கூடாத காரியம் தேவனாலே கூடும் என்று சொல்லப்படுகிறது. மனுஷர்களாலே செய்யக்கூடாத நிறைய விஷயங்கள் உலகத்தில் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டும் பொழுது மனிதர்கள் சொல்லுவாங்க, இது எங்களால் முடியாது, இது எங்களால் கூடாது, இது எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது என்று கைவிரித்து கொள்ளுகிற நிலை இன்றைக்கி நிறைய பார்க்குறோம். குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் இது அடிக்கடி நடக்கும். ஒரு மனுஷன் வியாதிப்பட்டு அவன் மரண படுக்கையில் கிடக்கும் பொழுது மருத்துவர்களை நாடி சில மனிதர்கள் ஓடுவாங்க. எல்லாருமே அப்படித்தான், வியாதி வந்தால் உடனே ஆஸ்பத்திரிக்கு தான் நம்ம ஓடுவோம். அப்படி ஆஸ்பத்திரிக்கு போகும் பொழுது மருத்துவர்கள் அவங்கள மருத்துவம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எல்லாம் பண்ணின பிறகு கடைசியில் அந்த மருத்துவர்களுடைய முயற்சியெல்லாம் தாண்டினது, எல்லா மருந்து மாத்திரைகள் எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு செய்ய வேண்டியெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒன்றுமே முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, இது எங்களால் முடியாது, நீங்கள் எந்த கடவுளை நம்புறீங்களோ அந்த கடவுளை வேண்டிக் கொள்ளுங்க, கடவுளால் தான் முடியும் அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவர்கள் அதற்கு தேவனுடைய வல்லமைக்கு முன்பாக தோற்று போகிறத நம்ம பார்க்குறோம். இது அடிக்கடி நடக்கிற விஷயம். ஆனால் நெ மற்ற நிறைய காரியங்களில் நாம் எடுக்கிற பல முயற்சிகளும் நம்மளால் முடியாமல் போய் தோற்று போய் விரக்தி அடைந்து வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி தங்களுடைய வாழ்க்கையை அழித்து கொள்ளுகிற மனுஷர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், இன்றைக்கி உங்கள் முயற்சி எல்லாமே வீணாயிற்று, என்னால் ஒன்றுமே இனி முடியாது, எனக்கு நான் யோசித்து பார்த்தாலும் சிந்திச்சு பார்த்தாலும் என் வாழ்க்கையில் இன்னும் ஒரு காரியம் நடக்கணும்னா அது யாராலும் முடியாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீன்னா அந்த இடத்துல ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், தெய்வத்தால் முடியும்.
தேவனாலே கூடும். அதற்கு தேவன் நம்மகிட்ட ஒரே ஒரு விஷயம்தான் எதிர்பார்க்கிறார். தெய்வத்தாலே எல்லாம் கூடும், ஒரே ஒரு விஷயத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு. மார்க் ஒன்பது இருபத்தி மூன்று சொல்லுகிறது, விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். பாருங்க, தேவனால எல்லாமே கூடும். ஆனால் நீங்களும் நானும் அந்த தேவனால எல்லாம் கூடும் என்பதை விசுவாசித்தால் அது ரெண்டும் சேரும்போது நம்ம வாழ்க்கையில் அற்புதம் நடக்கிறது. கூடாத காரியம் கூடுமாக மாறுகிறது. நடக்காத காரியம் நடக்க ஆரம்பிக்கிறது. செயல்படாத உறுப்புகள் செயல்பட ஆரம்பிக்கிறது. முடிஞ்சு போன வாழ்க்கை துளிர் விடுகிறது. ஆமாம், இருண்டு போன வாழ்க்கையில் வெளிச்சம் வருகிறது. இது தெய்வத்தால் முடியும். அதனால் நம்ம சில நேரங்களில் மனுஷர்கள் அவங்க தங்களுடைய அறிவையும் பணத்தையும் பலத்தையெல்லாம் பயன்படுத்தி தோற்றதுக்கு அப்புறம் ஆண்டவர்கிட்ட வருவாங்க. ஒருவேளை இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? இன்னைக்கு வாங்களேன் ஆண்டவரை பார்த்து, அப்பா நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கன்னு அவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்களேன். மனதில் கொஞ்சம் அவரை விசுவாசித்து பாருங்களேன். உங்களுக்கு ஒரு புதிய துவக்கத்தை கொடுத்து உங்களை கனப்படுத்த இந்த தெய்வம் வல்லவராக இருக்கிறாரு. ஜெபம் பண்ணலாமா? நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசித்து பாருங்களேன். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, யாரெல்லாம் தெய்வத்தால் தான் எல்லாம் கூடும் என்று இன்றைக்கு விசுவாசித்து என் தெய்வத்தை நோக்கி பார்க்குறாங்களோ அவங்க வாழ்க்கையில் என் தேவன் கிரியை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.